Hi. So what's the speciality today? Uh, just a simple chicken kozhambu. Uh, so I have already started sauteing onions. வெங்காயம், பச்சை மிளகா, மீதி எல்லாமே போட்டாச்சு. ஆனால் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வச்சு சிக்கன், சிக்கனில் வந்து கொஞ்சம் தயிர், நம்ம லோக்கல் மசாலா என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஆட் பண்ணிட்டு, அது கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணிட்டு இதில் போட்டோம்னா சூப்பராக வந்துடும். தக்காளி ஏன் போடலைன்னா தக்காளி லாஸ்ட்ல போடணும். நீங்கள் வந்து தக்காளி முன்னாடி போட்டிங்கன்னா ஏற்கனவே அதில் தயிர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தக்காளி போட்டிங்கன்னா சிக்கன் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. ஸோ சிக்கன் கொஞ்சம் வேந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் தக்காளி போடணும். ஸோ அப்பப்போ நீங்கள் உங்களுக்கு தோணும், ஐயோ ஏன் சிக்கன் வந்து, because I'm not using a cooker, right? So நீங்கள் அது பண்ணும்போது இதை வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தக்காளி போட்டிங்கன்னா சூப்பராக வரும். ட்ரை பண்ணுங்கள். இது ரெடி ஆனதுக்கப்புறம் I tell you. Actually என் பசங்க சொல்லுங்க how it is. So இது ரெடி ஆனதுக்கப்புறம் I let you know. Bye.